அன்ப வணக்கங்கள் மிருகசீஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தமிழ் விசுவாசு வருஷம் எப்படிப்பட்ட பொதுவான மரங்களை கொடுக்கும் இதுதான் மெயினாக நம்ம பார்க்குறோம் நீங்கள் மிருகசீஷம் அப்படின்னா ஒன்று ரெண்டு பாதத்தில் பிறந்தவங்க விசப ராசியில் உங்களுக்கு தெரியும் மிருகசீஷன் நட்சத்திரம் மூணு நாலு பாதத்தில் பிறந்தவங்க மிதன ராசியில் பிறந்தவங்க இங்கே நீங்க விசபத்தில் பிறந்தாலும் சரி மிதினத்தில் பிறந்தாலும் சரி எந்த ராசியில் பிறந்திருந்தாலும் சரி நம்ம ராசி பலன் பார்க்கல நட்சத்திர பலன் மட்டுமே பார்க்கலாம் ராசிபலம் வேணுங்கிறவங்க நிசப மிதின ராசி பலன் வேணுங்கிறவங்க அதுக்குன்னு இந்த ரிசுவாபசி வருஷத்துக்குன்னு தனியாக வீடியோ போட்டிருக்கேன் வேணும்னா உள்ளவங்க அதில் போய் பாருங்கள் இங்கே மிருகசீச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பொது பலன்கள் இந்த தமிழ் விஸ்வாபாசு வருஷத்தில் நடக்கும் அப்படிங்கிறத மட்டும்தான் சுருக்கமாக பார்க்க போகிறோம் மெயினாக இந்த விஸ்வாபாசு வருஷத்தில் மூணு முக்கியமான கிரகங்கள் பயிற்சி இருக்குது சித்திரை முப்பத்தி ஒன்றாம் தேதி இங்கிலீஷ்க்கு மே மாதம் பதினான்காம் தேதி டிசம்பர் ராசிலேருந்து குரு பகவான் மிதன ராசிக்கு போகிறார் மே வைகாசி நான்காம் தேதி மே பதினெட்டாம் தேதி ராகு கேது பயிற்சி ராகு கும்பத்துக்கும் கேது பகவான் சிம்ம ராசிக்கும் பயிற்சி ஆகிறாங்க சனி பகவான் ஏற்கனவே மீன ராசியில் கோச்சாரத்தில் இருக்கார் ஆக சனி குரு ராகு கேது மற்ற கிரகங்கள் இவங்க இருக்கக்கூடிய இடம் இவங்க பார்க்கக்கூடிய பார்வை இவங்க சஞ்சாரம் பண்ணக்கூடிய நட்சத்திர சாரம் இதை அத்தனை கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் மிருகசேஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பொது பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத பார்க்குறேன் பார்க்குறதுக்கு முன்னாடி மெயினான ஒரு விஷயத்தை மனசில் வச்சுட்டு பாருங்கள் எல்லா கிரகங்களும் சுப கிரகங்கள் எல்லா கிரகங்களும் பாவ கிரகங்கள் ஒரு கிரகம் உங்களுக்கு நன்மையச்சிருந்துச்சுன்னா அதே கிரகம் வேற ஒரு விஷயத்தில் பாதகத்தை செய்யும் இதே மாதிரி தான் ஒவ்வொரு கிரகங்கள் இந்த அடிப்படையில் இந்த வருஷத்தில் முதல்ல உங்களுடைய பொருளாதார நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம் அப்படி பார்க்குற போது உங்கள் கையில் பணம் தனம் என்பது இருக்கும் யாருடைய பணத்தை நீங்கள் ஹேண்டில் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது இந்த வருஷத்தில் ரொம்ப நாளாக உங்கள் குடும்பத்தில் எதுவும் சுபகாரியங்கள் நடக்கலை அப்படிங்கிறவங்களுக்கு சுபகாரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருந்துக்கிட்டே இருக்குது ஒரு பக்கம் உங்களை அறியாத மகிழ்ச்சி சந்தோஷம் என்டர்டெயின்மெண்ட் இருக்கும் எதிர்பாராத டூர் இருக்குது அல்லது டிராவல் இருக்குது இது அத்தனையுமே மிருகசேஷ நட்சத்திரத்தில் உங்களுக்கு கிரகங்கள் செய்கிறதுக்கு இருக்காங்க அது மட்டும் இல்லை உங்களுக்கு புதுசாக லவ் அஃபையருக்கான பாசிபிலிட்டிஸ் உங்கள் லவ் சக்ஸஸ் ஆகலாம்னா சின்ன சின்ன தடைகள் இருந்தால் கூட ஆனால் உங்கள் லவ் சக்ஸஸ் ஆகும் இது அத்தனையும் இந்த வருஷம் உங்களுக்கு இருக்குது ஒருவேளை உங்கள் லைஃப்பில் பிரேக்கப்பான லவ் மறுபடியும் ரீயூனியன் ஆகிறதுக்கான வாய்ப்பு உண்டு அது மட்டுமல்ல இந்த வருஷத்தில் குடும்பத்தில் ஒரு புது வரவுகள் வருவதற்கான வாய்ப்பும் நிறைய இருக்குது இந்த வருஷத்தில் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம் ஸோ ஒரு பக்கம் உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல ஜாப் இருக்குது அப்படிங்கிறதுல கன்ஃபார்மாக இருக்குது பட் அந்த வேலையில் நீங்கள் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணால் பெரிய லெவலில் நீங்கள் சக்ஸஸ் பண்ண முடியும் அதுதான் முக்கியமான விஷயம் நீங்கள் பாருங்கள் ஒரு பக்கம் குரு பகவான் உங்களுக்கு வேலையை கொடுத்ததில் முக்கியமாக இருந்துக்கிட்டே இருக்கார் அதே குரு பகவான் உங்களை வேலையை விட்டு தூக்குறதுக்கும் தயாராக இருக்காது இதுதான் மெயினான விஷயம் என்ன உங்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவானே வேலையை கொடுத்து அவரே வேலையில் பிரச்சனைகளையும் கொண்டு அப்போ யாரெல்லாம் நீங்கள் ஜாப் தேடிட்டீங்களா உங்களுக்கு பெட்டரை ஜாப் அமையும் பட் உங்கள் வேலையில் நீங்கள் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க அவசரப்பட்டு பார்க்குற வேலையை படுறது ரொம்ப முக்கியம் கவனமாக இருங்க அவசரப்பட்டு விட்டுறாதீங்க அது மட்டும் இல்லை நீங்கள் இந்த காலகட்டங்கள் மியானஸில் வந்தது அல்லது நீங்கள் வேலையை விட்டு உங்களை வெளியேற்றப்படுவது இதற்கான வாய்ப்புகளும் நிறையா இருக்குது வெளியின் காரணமாக ஒரு நீண்ட விடுபடுப்பதற்கான வாய்ப்பு இதுவும் இருக்குது ஆக பாருங்கள் எந்த கிரகம் வேலையை விடுவது அதே கிரகம் நமக்கு வேலையில் பிரச்சனையும் உண்டு பண்ணிகிட்டு இருக்காங்க அது இந்த வருஷம் மிருகசீச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பெரிய லவண்ட இருந்துக்கிட்டே இருக்குது அது மட்டுமல்ல நம்மளால் எங்களுக்கு குடும்பத்தில் குழந்த பாய்க்கு இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு குழந்தைக்கான வாய்ப்பு இந்த வருஷம் உண்டு குழந்தைக்காக நம்மளால ட்ரீட்மெண்ட் எடுத்தோம் இது வரைக்கும் பெருசாக ஒன்றும் சக்ஸஸ் ஆகலை அப்படிங்கிறவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பும் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது இந்த வருஷம் வைகாசி நான்காம் தேதிக்கப்புறம் உங்களுக்கு எதிர்பாராத நட்பு வட்டாரம் டெவலப் ஆகும் குறிப்பாக அந்நிய பாசை அந்நிய மொழி பேசும் நண்பர்களாக உங்கள் வாழ்க்கையில் சகாயம் ஆதாயம் இயந்திரம் இதெல்லாமே இருக்குது மெயினாக நீங்கள் எவ்வளோவுக்கு லெவ இந்த வருஷம் நீங்கள் எஃபர்ட் எடுத்துருக்காங்க அவ்வளோவுக்கு நல்லது ஏன்னா இந்த வருஷம் உங்களை பற்றிய ஒரு மீன் வதந்தி ஒரு ஃபேக் நியூஸு அதிகமாக அவங்கள பற்றி பேசிகிட்ருப்பாங்க கமெண்ட் பண்ணிகிட்ருப்பாங்க அல்லது உங்களை பற்றி கேள்வி பேசிகிட்ருப்பாங்க இதுவும் மிருகசேச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இருக்கும் நீங்கள் ஃபேஸ் பண்ணக்கூடிய முக்கியமான விஷயத்தில் எதுவும் இந்த காலங்களில் உங்களுக்கு தேவையற்ற கன்ஃபியூஸ் வேண்டாம் சில துணிஞ்சு சில முடிவுகளை எடுங்க அது ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு சாதகமாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது ஒரு பக்கம் குரு பகவான் உங்களுக்கு நோயுடைய தன்மை அதிகப்படுத்துகிறாரு குறிப்பாக யாருக்கெல்லாம் டயபெட்டிக்கு ஓபிசிட்டி தைராய்டு பெரிய லெவல்ல ப்ராப்ளம் இருக்குது அப்படி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இவர் நேரி சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்கலாம் ரொம்ப கவனமாக இருக்கார் அதுக்காக நோய் ஏற்பட்டுச்சுங்கிறதுக்காக குணமாக கண்டிப்பாக குணமாகும் அதே குரு தான் குணப்படுத்தக்கூடியவர் இருக்கார் ஆக ரெண்டுமே அவரே தான் செய்கிறார் இந்த வருஷம் உங்களை பொறுத்தவரை உங்கள் வாழ்க்கையில் இந்த தடவை குருமகன் நிறைய லெவலில் அவர் வந்து பண்ணிகிட்டு இருக்காரு அது இல்லை இந்த காலகட்டங்கள்லாம் யாரெல்லாம் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்களோ உங்களுடைய பிஸ்னஸ் இந்த வருஷம் பரவாயில்ல நீங்கள் ஒருவேளை உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் நிறையா பார்ட்னர்ஷிப்போடு சேர்ந்து தொழில் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா பார்ட்னர் லாபம் அந்த பார்ட்னருக்காக நீங்கள் உழைப்பீங்க நீங்கள் அவருக்காக பெரிய லெவலில் எஃபர்ட் எடுப்பீங்க இது உண்டு இந்த காலகட்டங்கள்னால் நீங்கள் உங்களுடைய பணம் அல்லது பொருள் மொத்தமாக முடங்கி கொள்ளும் அல்லது மாட்டிக்கொள்ளும் அதெல்லாம் யாருக்கும் பெருசாக பணம் கொடுக்கறது வேண்டாம் யாருக்கும் சூரிட்டி செக்யூரிட்டி இதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்கள் இது அத்தனையும் ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த காலகட்டங்களில் நீங்கள் பெரிய அளவெனில் உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கும் யாரெல்லாம் வந்து நான் பெரிய அளவிலேயே இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன் ஒரு தொழில் முனைவராக வரணும் உங்கள் ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறீங்களோ உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள்லாம் நிறைய இருக்குது சமூகத்தில் உங்களுடைய மதிப்பு மரியாதை கூடும் அது மட்டும் இல்லை உங்களுடைய சோசியல் ஆக்டிவிட்டீஸ் கூடும் நீங்கள் எந்த மதமாக இருந்தாலும் மதத்தின் மேல் பற்று ஈடுபாடு அதிகரிக்கும் பெரிய மனிதர்களுடைய நட்பு உங்கள் வாழ்க்கையில் இந்த காலகட்டங்களை எதிர்பாராமல் அமையும் இது எல்லாமே உங்களுக்கு இருக்குது ஸோ உங்களுடைய நீங்கள் வெளியூரில் வெளிநாட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குது அது மட்டும் இல்லை முதல்ல யாரெல்லாம் ப்ராப்பர்ட்டி விற்கணும்னு நீங்கள் நினச்சிட்டு சொன்னீங்களோ டெஃபினட்டாக நீங்கள் உங்களுடைய ப்ராப்பர்ட்டி சேல் சேலாகும் இதுக்கு முன்னாடி நான் ரொம்ப நாளாக வீடு மாறணும்னு நினச்சேன் இடம் மாறணும்னு நினச்சேன் ஊர் மாறணும்னு நினச்சேன் அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுக்கு மாற்றங்கள் உண்டு நீங்கள் முற்றிலும் புதிய சூல்லைகள் புதிய இடங்களில் வாழ்க்கை நடத்துவதற்கான வாய்ப்பு நீங்கள் வெளியூரில் ஃபர்தராக நான் ரிசர்ச் பண்ணுறேன் பிஹெச்டி பண்ணுறவங்க பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் இது இருக்குது நான் பிஆருக்கு அப்ளை பண்ணியிருக்கேன் க்ரீன் கார்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் சிட்டிசன்ஷிப்க்கு அப்ளை பண்ணியிருக்கேன் இதெல்லாம் எனக்கு வருமா அப்படின்னு தெரியலன்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ கண்டிப்பாக இதெல்லாம் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு வருவதற்கான சூழ்நிலைகள் அத்தனையும் மிருகசீச நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இருக்குது இப்போ இந்த வருஷத்தில் நீங்கள் பெரிய லெவலில் ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது வேண்டாம் அடைக்க வாசிங்க எல்லா விதமான யூக வணிகங்களும் சுமாராக இருக்குது கலைத்துறையில் நீங்கள் இருந்தீங்கன்னா புகழ் அந்தஸ்து உங்களுக்கு கிடைக்கும் வருமானங்கள் உங்களுக்கு பரவாயில்ல நான் ஏதாவது ப்ராப்பர்ட்டி வாங்கலாம் சனி பகவான் உங்களுக்கு வாங்கிறதுக்கான வாய்ப்பு கொடுப்பார் குறிப்பாக நீங்கள் பழைய பொருளை எக்ஸ்சேஞ்ச் பண்ணி புதுசாக பொருட்கள் வாங்குவதற்கான வாய்ப்பும் நிறைய உண்டு வாழ்க்கையில் எல்லாத்திலையுமே ஒரு திருப்தியான மனநிலையை நீங்கள் உருவாக்குங்க இது உங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த காலகட்டங்களில் நீங்கள் இன்னும் பெரிய லெவலில் தெய்வ அனுகூலத்தை போட்டுங்க உங்களுடைய இஷ்ட தெய்வம் இதுவாக நல்லா பிரதானமாக வணங்கிட்டு வாங்க இந்த வருஷம் முழுவதுமே விநாயகருடைய வழிபாடு உங்களுக்கு ரொம்ப முக்கியம் எங்கெல்லாம் நவக்கிரகங்கள் கிரகம் இருக்கக்கூடிய சனி பகவானை வழிபாடு பண்ணுங்கள் குறிப்பாக பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய சக்கர தாழ்வானுடைய வழிபாடு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் சிவன் கோயிலில் சிவபெருமானுடைய வழிபாடு தரிசனம் பண்ணுங்கள் இன்னுமே உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் முன்னேற்றம் அமையும் நன்றி வணக்கம்